மிதுன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனையோ கஷ்டங்கள், ஒரு எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து கஷ்டத்தை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு நல்ல பலன் தர அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்லா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் எதுவும் வரம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லாட்டினா குழந்தை பாக்கியம் வீட்டில் அமையவே மாட்டுக்கு, எனக்கு கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது, எனக்கு அந்த கடன் நீங்கினாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் கைகூடும். இதுவரைக்கும் கிடைக்காத விஷயங்கள் இருந்தாலும், உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நினைத்திருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன் அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாளை வந்து விடாமல் பிடிச்சிக்கோங்க. ஒரு மூணு வாரத்துக்கு நீங்கள் இதை வணங்கும் போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது பெருமாளுக்கு பிடித்தது வந்து துளசி மாலை. துளசி மாலை கொண்டு பெருமாளுக்கு சாத்திட்டு நீங்கள் வீட்டில் விட்டு கொண்டு போகும்போது மொதல் நாள் இரவே பச்சை கற்பூரத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருங்க. ஒரு பத்து ரூபாய்க்கோ அஞ்சு ரூபாய்க்கோ இல்லாட்டினா ஐம்பது ரூபாய்க்கோ, அது உங்கள் விருப்பத்தை சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் பச்சை கற்பூரத்தை கொண்டு பெருமாள் பாதத்தில் கொண்டு போட்டுட்டு, அதுக்கு அடுத்து உங்கள் பேருக்கு துளசி மாலையை அணிஞ்சு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, அந்த துளசியும் அந்த பச்சை கற்பூரத்தையும் துளசி வந்து கொஞ்சோண்டு வாங்கிக்கோங்க. அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பாதத்தில் விளக்கு பாதத்து முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில் வச்சு அந்த துளசியை போட்டுருங்க. அந்த பச்சை கற்பூரத்தை பெருமாள் சன்னதியில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததை உங்கள் வீட்டில் ஒரு ஃபோட்டோவோ எந்த சாமி அங்கே சன்னதியில் உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சூடத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து பொருத்திட்டு இந்த துளசியை வந்து அந்த கிளாஸ் தண்ணியில் போட்டுட்டு உங்கள் வீட்டில் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தெளிச்சிருங்க. உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், கிடைக்காத விஷயங்கள் அனைத்தும், உங்கள் வீட்டில் வந்து எத்தனையோ துக்க விஷயங்கள் நடந்திருந்தாலோ, உங்கள் வீட்டில் கிடைக்காத விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த பெருமாள் முழுமையாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீக்கி உங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண வரவு இல்லாமல் இருந்தாலும் சரி, அனைத்தும் கைகூடும். இந்த பச்சை கற்பூரத்தை தீவாரணம் காட்டிருங்க உங்கள் வீட்டில் உள்ள சுவாமிக்கு. காட்டும் போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கைகூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.